ரேஷன் அரிசி மட்டுமே மிக்சியில் ஆட்டி மிருதுவான இட்லியும் தோசையும். 2 கப்பு பச்சை அரிசி, 2 கப்பு புழுங்கல் அரிசி, எல்லாமே ரேஷன் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதில் இருக்க நெல்லுக்கல்லெல்லாம் பொறுக்கிட்டு ஒரு 5-6 தடவை அழுத்தி தேய்ச்சி கழுவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருங்க. அதே கப்பில் அரை கப்பு உளுந்து சேர்த்து ஊற வச்சுருங்க. உளுந்து 1 மணி நேரம் ஊறினதும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அந்த சில் தண்ணியை சேர்த்தே நீங்கள் மாவாட்டிக்கலாம். கண்டிப்பாக சில் தண்ணி சேர்க்கணும், இல்லை ஐஸ் க்யூப் சேர்க்கணும். அரிசியெல்லாம் ஒரு 6 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துருங்க. நான் இந்த அரிசியை 3 பேட்சாக அரைக்கிறேன் ஜாரில். இப்போ சேர்த்து அரைச்சிருங்க. சில் தண்ணி சேர்த்து சேர்த்து அரைச்சிருங்க. மூணாவது தடவை அரிசி அரைக்கும் போது 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் வடித்த சாதம், பச்சரிசி இல்லை புழுங்கரிசி சாதம் சேர்த்து அரைங்க. உளுந்தும் நல்லா மைய அரைச்சி சேர்த்து உப்பு போட்டு நல்லா கையிலேயே கரைச்சி வச்சுருங்க. 5லேருந்து 6 மணி நேரத்துக்குள்ளேயே மாவு நல்லா பொங்கி வந்துடும். இதை நீங்கள் இட்லி செஞ்சிடலாம். சாதம் சேர்த்து அரைக்கிறதுனால சீக்கிரமாகவே பொங்கி வந்துடும். வேண்டாம்னா நீங்கள் சாதம் தவிர்த்துட்டே நீங்கள் அரைக்கலாம். இட்லி பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக சாஃப்டாக வருது. தோசையுமே கிறிஸ்பியாக வரும். இதோடைய முழு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றி.